எல்லோருக்கும் வணக்கம். ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோவில் பற்றி பார்ப்போம். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுக்கு திருமதில் கட்டும் திருப்பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த பணிக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. அதனால் திருமங்கை ஆழ்வார் நம் பெருமாளை வேண்டினார். நம் பெருமாள் திருமங்கை ஆழ்வார் கனவில் தோன்றினார். கவலைப்படாதே, கொள்ளிடக்கரையில் உனக்காக அருள்பாலிக்கிறேன், அங்கு வந்து பணம் வாங்கிக்கொள் என்றார். திருமங்கை ஆழ்வாரும் அவ்விதமே கொள்ளிடக்கரைக்கு சென்றார். அங்கே ஒரு வணிகரை சந்தித்தார். அந்த வணிகர் தலைப்பாகையுடன் இருந்தார். அவரிடம் ஒரு காளி மரக்கால், ஒரு ஏடு, ஒரு எழுத்தாணி இருந்தது. அவர் ஆழ்வாரிடம் சொன்னார், அரங்கநாதர் உங்களுக்கு உதவ என்னை அனுப்பியிருக்கிறார். கோயில் திருப்பணிக்கு கூலியாக பணியாளர்களுக்கு இந்த காளி மரக்காலால் மணலை அளந்து கொடுங்கள். உண்மையான உழைத்தவர்களுக்கு அந்த மணல் பொன்னாக மாறும். உழைக்காமல் ஏமாற்றியவர்களுக்கு மணலாக தோன்றும் என்றார். அந்த விதமே திருமங்கை ஆழ்வாரும் திருப்பணி முடித்து கூலியாக மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தார். பெரும்பான்மையோருக்கு அது மணலாக வந்தது, சிலருக்கு பொன்னாக இருந்தது. அதை கண்டு மணலை பெற்றவர்கள் வணிகரை அடிக்க ஓடி வந்தார்கள். ஆழ்வாரும் அவர்கள் பின்னே ஓடினார். ஓடிய வணிகர் இந்த தலத்தில், அதாவது ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் கோவில் திருத்தலத்தில் நின்று வணிகராக வந்தது இறைவனாகிய நானே என்று உணர்த்தி எழுத்தாணியால் ஏட்டில் எழுதி ஆழ்வாருக்கு உபதேசித்து அருளினார். இந்த நிகழ்வை குறிக்கும் விதமாக இந்த தலத்தில் உள்ள பெருமாள் மரக்காலை தலைக்கு கீழே வைத்துக்கொண்டு ஏடு எழுத்தாணியை கையில் கொண்டவாறு பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த தலத்து பெருமாளை முன்னவனை மூழி களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை என்று பாடி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். 2000 ஆண்டுகளை கடந்த இந்த பழமையான கோவில் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தரும் பெருமாளை ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். கருவறையில் பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயாருடன் தமது நாபிக் கமலத்தில் இருந்து பிரம்மா எழ பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த பெருமாள் மரக்காலை தலைக்கு வைத்து இடது கையில் எழுத்தாணியும் ஏடும் கொண்டுள்ளதால் இவர் உலகுக்கு படியளந்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார்.
தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கிறார். இவரை வழிபட்டால் வறுமை நீங்குகிறது, தொழில் வளமும் ஆற்றலும் பெருகுகிறது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த தலம் கும்பகோணத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆதனூரில் இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் மகாவிஷ்ணுவை நோக்கி காமதேனு தவம் இருந்ததால் ஆதனூர் என்று பெயர் பெற்றது. காமதேனு என்றால் ஆ என்ற அர்த்தம். ஆ தன் ஊர், அதனால் ஆதனூர் என்று பெயர் பெற்றது. இந்த தலத்தில் காமதேனுவுக்கும் காமதேனுவின் மகள் நந்தினிக்கும் பெருமாள் சந்நிதியில் சிற்பங்கள் இருக்கின்றன. நாமும் இந்த தலத்திற்கு சென்று பகவானை தரிசிப்போம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து ஆண்டளக்கும் ஐயன் பெருமாளை வணங்கி வேண்டுவோம். அப்படி நாம் தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.